அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
உங்கள் வீடியோ பார்த்து தான் நான் அப்பப்போ மனசு திகிரிப்படுத்திக்கிறேன்.
சரி.
என் முன்ன பிரச்சனையா இல்லை பெற்றவங்களால் எனக்கு என்ன பேசுறதுன்னு தெரியல.
ஆ
இவ்வளோ கூட்டத்தில் எனக்கு பதட்டமாக இருக்குது.
ஆ
இப்போ பெரியவங்கள எல்லாம் ஒதுக்கி வச்சுட்டாங்க.
ஆ.
நான் வந்து அவங்க சாபமா இல்லை என்னுடைய
நீ என்ன குழந்தையா? நீ ஒதுக்கி வச்சுட்டாங்க, வாழ முடியாது, உன்னால் வாழ முடியாது. நீ ஆம்பளை தானே, நீ சம்பாரிச்சு நீ வாழ வேண்டியது தானே. இன்னொருத்தர்னா உன்னை போய் ஒதுக்குறது? ஒரு குழந்தையா இருந்தால் சுயமாக வாழ முடியாதுன்னெலாம் உனக்கு எப்படி 30 வயசு இருக்கும், நீ வாழ வேண்டியதான்.
அவங்க சாபம்.
நீ இப்போ பெற்றவன் தேவையில்ல, வளர்த்தவன் தேவையில்ல, போடா நான் வாழ்ந்துக்கணும், வாழ வேண்டியது தானே.
யாருக்கும் எந்த துரோகம் செஞ்சதில்லை நான்.
நீ துரோகம் பண்ணலைன்னு நீ எப்படி சொல்கிற? நீ ஏன் சொல்லக்கூடாது?
யாரு
இன்னொருத்தர் சொல்லணும் உன்னை, இவர் யாருக்குமே துரோகம் பண்ண மாட்டாருங்க, ரொம்ப தர்ம தானகர்த்தாங்கன்னும். நீ ஏன் சொல்லிக்கினீன்னா ஏமாற்றிக்கிறேன்னு அர்த்தம்.
இல்லை சாமி, நான் மனசில் நினச்சிக்கிறேன் சார்.
ஏன்னா எந்த விஷயத்தையும் அவங்களே சொல்லக்கூடாது, அடுத்தவங்க சொல்லணும்.
சார் அதான் அவங்க சாபம் விட்றாங்க, நீ நல்லா இருக்கக்கூடாது.
ஆ ஆ நல்லா இல்லை அதை போ, என்ன பண்ணுறது?
அதனால் போன ஜென்மத்தை
பெற்றவங்க சாபம் விட்டால் பழிக்க தான் செய்யும்.
போன அவங்களே ஒதுக்கி வைக்கிறாங்க.
பெற்றவங்க மனம் கொண்டா நீ நடக்கணும். அவங்க ஒதுக்க மாட்டாங்க, நீ சரியில்லைன்னா தான் ஒதுக்குவாங்க. ஒரு தாய் தகப்பன் வந்து அவன் 50 வயசு ஆனால் கூட பிள்ளைங்களை விடமாட்டான். தாய் தகப்பன் அவன் தான் தாய் தகப்பன். அப்படிப்பட்ட பிள்ளைங்களை தாய் தகப்பன் வானான்னு சொல்கிறான்னா இந்த பிள்ளைங்களுடைய நடவடிக்கை சரியில்லைன்னு அர்த்தம்.
நம்ம சம்பாரிச்சு கொடுக்கும்போது அவங்க ஒத்துக்கினாங்க, நல்ல புள்ளன்னு சொன்னாங்க.
சரி,
இன்னும் 2-3 புள்ள இருக்காங்க. இப்போ அவங்கள தான் பெருசாக கொண்டாடுறாங்க.
அதான் ஒழுங்காக இருக்கிறாங்க, அவங்கள கொண்டாடுறாங்க. நீ ஒழுங்கா இல்லை, உன்னை கொண்டாடல, இவ்வளோதான் வித்தியாசம்.
அது போன ஜென்மத்து பகையா இல்லை இப்போ
பாவம் பாவம் பாவம், ஊர்பட்ட பாவம் பண்ணியிருப்ப, அதனால இப்போ அவஸ்தைப்படுற. போய் உட்கார் போ.
காமம்ன்றது அவ்வளோ பெரிய ஜெயிலப்பா, அதெல்லாம் தப்பிச்சு வர முடியாதுன்னா ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டம்பா. ஏன்னா சிவபெருமான் உட்காந்துக்கிறாராம். சிவபெருமான் தான் கடவுள், அவன் தான் எல்லாரையும் படைச்சான். ஆனால் அவனுக்கு முன்னாடி காமன் வந்து அம்பு விட்றான். யாரு? சிவபெருமானோட தவத்தை கலைக்கிறதுக்கு. ஏன்னா இந்த தவம் கலைஞ்சாதான் அங்கே போய் சண்டை போடணும். இந்த ஆளை சண்டை போட கூப்பிடுது, தேவரெல்லாம் ரெடி ஆகுறான், இந்த ஆள் வந்தால் சண்டை போடுவான்னு. இவன் இந்த ஆள் தவத்தில் உட்காந்துக்கிறான். தவத்தை கலைக்கணும். யார் பிளான் பண்ணுறது? தேவர்கள் எல்லாம், விஷ்ணு பிரம்மா எல்லாரும் சேர்ந்து என்ன பண்ணுறாங்க? சிவபெருமானோட தவத்தை கலைக்கணும். நாம் போய் எதனா சாபம் வாங்குறத விட இதுக்குன்னே ஒரு ஆள் ரெடி ஆகுறான். யார்? நம்ம காமக்கூட்ட தலைவர். அவர் அனுப்புவோம் அப்படின்னு என்ன பண்ணுறாரு? காம அந்த தலைவனை அனுப்புகிறாரு. காம என்ன பண்ணுறான்? வந்து அம்பு, மலரம்பு. ஏன் மலரம்புன்னா அது குத்துறதே நமக்கு தெரியாதான். வேற அம்புனா வலிக்கும்.
இதில் நீ பின்னாடி பட போகிற, ஆனால் முன்னாடி எப்படி இருக்குன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். புரியுதா சாமி? அதனால அவர் மலரம் வச்சு தான் அடிப்பார் எல்லாரையும். அப்போ சிவபெருமானே அவர் மலரம் வச்சு அடிக்கிறாரு. இருக்கிற சிவர் தானே, சிவன் தானே. அவர் சும்மா அப்படி திரும்பி பார்த்தாலே காமம் எரிஞ்சிருக்க போகிறான். ஆனால் அவர் என்ன பண்ணார், இந்த ரெண்டு கண்ணால் எரிக்கலை, மூன்றாவது கண் முக்கண்ணா திறந்ததுக்கு அப்புறம் தான் காமன் எரியிறான். அவர் சைடில் அப்படி பார்த்தாலே காமன் எரிஞ்சிருக்கணும். அதானே சாமி கடவுளை, அவ்வளோ சக்தி இருக்குதுல்ல சிவபெருமானுக்கு. ஏன் பார்க்கல? ஏன் அவர் நெற்றி கண்ணில் எரிக்கணும்? இந்த ரெண்டு கண்ணால் எரிச்சிட்டு போயிருக்கலாமே. எதுக்கு அதுக்குன்னு மெனக்கெட்டு இன்னொரு கண்ணை திறந்து அதுக்கப்புறம் காமனை எரிச்சாருன்னா அவருக்கு சக்தி இல்லாமல் இல்லை, நமக்கு சொல்கிறாரு. உன்னுடைய காமம் எங்கே எரியும் அப்படின்னா இந்த கனலுருவு காற்றுடனே சேர்த்து கனலுருவை கண்ட கால். யார் சொல்றது? பட்டினத்தார் சொல்றாரு. எப்பா இது வெறும் காத்தா போய் போய் வந்ததுன்னா அதில் உரப்பு இருக்காதுடாப்பா. அது எதுக்கு உதவும்? இந்த உலகத்தில் வாழறதுக்கும் பொருள்கிட்ட வந்தால் அது உதவும். உன்னை போய் அவன்கிட்ட ஒரு நாளும் சேர்க்காது. இது ஒரு நாள் இந்த கூட்டை விட்டு வெளியே போயிடும். ஆனால் இந்த காத்துக்கு கனலுருவை ஏத்துன்றாரு. கனல்னா நெருப்பை ஏற்று. மூணு பொருளுக்கு தான் அந்த நெருப்போட சக்தி இருக்குது. ஒன்று நெருப்பு, இன்னொன்று நீர், இன்னொன்று காற்று. ஒன்று விண்ணா இருக்குது, எங்கும் பறந்து இருக்குது, அது வந்து நெருப்பை கடத்தாது. ஒன்று மண், அதுவும் நெருப்பை கடத்தாது, போட்டால் போட்ட மாதிரி கிடக்குது. இந்த விண்ணுக்கும் மண்ணுக்கும் நடுவில் மூணு பொருள் இயங்குது. எது? நீர், நெருப்பு, காற்று. காற்று என்ற ஒரு பொருளிலிருந்து வந்தது தான் நெருப்பு. நெருப்புன்ற ஒரு பொருளிலிருந்து வந்தது தான் நீர். இந்த நம்ம திதியெல்லாம் கொடுத்தோம்னா, எப்பா உங்கள் அப்பா பேர் சொல்லு, உங்கள் பாட்டன் பேர் சொல்லு, முப்பாட்டன் பேர் சொல்லு, மூணு தலைமுறை பேர் சொல்லுவான். அந்த மாதிரி நெருப்புக்கு அப்பன் காற்று, நெருப்புக்கு புள்ள நீர், இவங்க மூணு பேர் லிங்க் இருக்குது. அப்போது இந்த காத்தானது சூடு இல்லாமல் இப்படி போய் போய் வந்ததுனால உலகத்துக்கு பயன் இல்லை, உனக்கும் பயன் இல்லைப்பா. பட்டினத்தாசர் காற்றுடனே சேர்த்து கனல் உருவை கண்ட கால். நீ அது கூட இந்த நெருப்பை சேர்த்துடுற, அது கூட சேர்த்து இந்த காற்று போகிற வழியெல்லாம் இந்த நெருப்பை கடத்துகிற மாதிரி பண்ணு. ஏன்னா இந்த காத்தானது நெருப்பை கடத்தக்கூடிய சக்தி உண்டு. சாயங்காலம் நல்லா சில்லுன்னு காற்று வருது, அது எதை கொண்டு வருது? அந்தி சாஞ்ச உடனே இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற குளுமையை கொண்டு வருது. அப்போ அது கடத்துது. நல்லா உச்சி வெயில், காற்று பட்டவுடனே சுருந்து அனல் காற்று அடிக்குது. அப்போது காற்றுக்கு எதை கடத்தக்கூடிய சக்தி உண்டு? நெருப்பை கடத்தக்கூடிய சக்தி உண்டு. புரியுதுங்களா? அப்போது இந்த சாதாரண ஓட மூச்சை கூட நான் பாடம் பண்ணி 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 அது கூட நான் நெருப்பை ஏற்றணும். நெருப்பு ஏற்றினா என்ன ஆகும்பா அப்படின்னா, கடலில் 1000 அழுக்குக்குது. அந்த கடல் தண்ணி எது நம்ம குடிக்க முடியுமா?
ஒரு நாளும் குடிக்கவே முடியாது. ஆனால் ரொம்ப போய் கிடக்குது. இந்த பூமி பந்தில் 3 பங்கு கடல் தண்ணி தான், கடல் தான் இருக்குது. ஆனால் நயா பைசா கூட உதவாது, அப்படியே உதவாது. ஆனால் இந்த சூரிய பகவான் என்ன பண்ணுறான்னா, இது இப்படியே உலகத்துக்கு போனால் உதவாது, மண்ணும் பாழாக போயிடும். அப்போ நாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா, அவனும் அந்த வேலையை தான் பண்ணுறான். யோகத்தில் என்ன பண்ணுறோமோ சூரிய பகவானும் அதை தான் பண்ணுறான். எதில் கனல் உருவை ஏற்றி ஏற்றி இந்த கடல் தண்ணியை அழுக்கெல்லாம் கீழே விட்டுட்டு சுத்தமான தண்ணியை மட்டும் மேலே ஆவியாக கொண்டு போகிறான். ஆவியாக கொண்டு போய் எங்கே தேவையோ அங்கே மழையாக பெய்ய வைக்கிறான். அப்படியே பெஞ்சால் ஊர் உதவாது. புரியுதுங்களா? அப்போ நாம் அதனால தான் சொல்கிறோம். சில இடத்துல ஐயா சொல்லுவாங்க, சாமி பாடம் பண்ணுறேன், இந்த இடத்துலலாம் உணர்வு தெரியுது, இங்கெல்லாம் எனக்கு தெரியல சாமி, அப்போ போகலையா பாடம் பண்ணலையா அப்படின்றாங்க. அப்படிலாம் அர்த்தம் கிடையாது. கடல் தண்ணி மேகமாகி மழையாக பெய்யுது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் நம்ம யாராவது பார்த்துக்கிறோமா? பார்க்கலன்றதுனால அங்கே நடக்கலைன்னு அர்த்தம் ஆகிடுமா? இல்லை. அந்த மாதிரி பாடத்தில் நாம் உணர்வு முடியல, உணர முடியலனாலும் இந்த பாடம் என்ன செய்யணுமோ அது செஞ்சிட்டே தான் இருக்கும். நம்ம அறிவுக்கு எட்டலைனா கூட. புரியுதுங்களா? அதனால் உங்களுக்கு அந்த கவலையே வேணாம். கொடுத்ததை கொடுத்த மாதிரி பண்ணிங்கனாவே அதுக்கான விளைவுகளை அனுபவிப்பீங்க. சரிங்களா? ஐயோ இங்கே உணர்றேன், இங்கே உணர முடியல, அப்போ நான் பத பதப்பே வேணாம். இங்கே வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு பதப்பதப்பே வேண்டாம், எல்லாமே மாறணும். சரிங்களா? அப்போது இந்த காற்றோட கனலுறவு சேர்ந்தா என்ன ஆகும்னா, விந்துல 2 பொருள் இருக்குது. ஒன்று சூலமாகவும் இருக்குது, சூட்சமாகவும் இருக்குது. கடல் தண்ணி சூட்சமும் சூலமும் கலந்தே இருக்குது, ஊருக்கு உதவாது. அப்போ சூரிய பகவான் என்ன பண்ணுறான், ஸ்தூலத்தை நீக்கிட்டு சூட்சமத்தை கொண்டு போகிற மாதிரி நாம் செய்யக்கூடிய இந்த பாடங்கள் கனல் உருவை ஏற்றி சூளை உந்த கீழே வச்சுட்டு சூட்சமத்தை மட்டும் மேலே கொண்டு போகுது. போனால் என்ன ஆகும்னா, அது உச்சிக்கு போய் இப்போ இங்கே வந்து நின்றுதுன்னா அப்போதான் நம்மளுடைய காமம்ன்றது உயிருக்கு அழியும். அது வரைக்கும் காமம் நம்மளை பின்னாடியே தேத்தின்னு வரோம். சாமி இவ்வளோ பண்ணுறேன், எனக்கு இந்த சிந்தனை மட்டும் போகவே மாட்டேன் சாமி, நம்மளே கேட்போம். ஏன் போல ஏன் போலன்னு கேட்போம். போகாத காரணம் இது அங்கே போகல, இது அங்கே போனால் என்ன ஆகும்? அதை தான் சிவபெருமான் அங்கே காட்டினார். நெற்றிக்கண்ணை திறந்தாதான் காமம் எரிவான், இங்கே இருக்கிறவன் அங்கே போய் விழுந்தாதான் உனக்குள்ள இருக்கிற காமனும் அழிவான். அது வரைக்கும் அவன் கூட சண்டை போட்டு தான் கிடக்கணும், வேற மார்க்கமே கிடையாது. ஏன்னா அவன் அப்படிப்பட்டவன், ரொம்ப மோசமானவன், நம்மளை வலிக்காமையே அடிக்க தெரிஞ்சவன். அவன் வச்சா நம்ம வலிக்கவே வலிக்காது, எதமாக இருக்கும். அடிச்சிட்டு போன பிறகு தான் வலிக்கும். அவ்வளோ சக்தி உள்ளது தான் இது.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு, சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு. புன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு தரிசித்து ஆசி பெற நடப்பதெல்லாம் நன்று.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணமெல்லாம் பொசுங்கித்தானே மாயும். போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணமெல்லாம் பொசுங்கித்தானே மாயும். உனக்கும் எனக்கும் எப்பவுமே உள்ளத்திலே காயம்.